Hello guys, welcome to my Jee naturals Tamil. இன்றைக்கி நம்ம எப்படி distilled water ஈஸியாக வீட்டிலே மேக் பண்ணலாம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு வரும். அதுக்கு தேவையான பொருள் ஐஸ் க்யூப்ஸ், வாட்டர், ஒரு கிளாஸ் பவுல். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாட்டில் எடுத்து அதில் வாட்டர் ஊற்றிக்கோங்க. நான் எலக்ட்ரிக் குக்கர் எடுத்திருக்கேன். அப்புறம் வாட்டர் ஹீட் ஆனதும் அதில் அந்த கிளாஸ் பவுலை வைங்க. ஆனால் ஃபுல்லாக அது மூழ்கிற மாதிரி வாட்டர் வைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் ஒரு டிரான்ஸ்பரண்ட் மூடி போட்டு அதை மூடி வச்சுருங்க. அதுக்கு மேலே ஐஸ் க்யூப்ஸ் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு அந்த ஐஸ் க்யூப்ஸ்லாம் மெல்ட் ஆகி அது வாட்டராக கீழே இறங்கணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ இந்த கிளாஸ் பவுலில் ஃபுல்லாகவுமே distilled water ரெடி ஆகிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இதில் நிறைய பேர் distilled water எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. இப்போது வீட்டிலேயே நம்ம காஸ்மெட்டிக் ப்ராடக்ட் எதையும் நம்ம ரெடி பண்ணுறோம்னா அதுக்கு மெயின் இன்க்ரீடியண்ட்டாக நம்ம வந்து distilled water use பண்ணி தான் ஆகணும். அதுக்காக. ஓகே காய்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.